இன்னும் ஒரு சகோதரர் சகோதரர் உஸ்மான் அவர்கள், அவர் சைனா போர்ட்ல இருந்து கேட்கிறாரு. என்ன அவர் கேட்கிறார் என்ற அவருடைய வாசகத்துல சொல்வதா இருந்தா, சில மக்களை பார்க்கிறேன், உயிரோடு வாழும்போது தொழுகே இருக்காது, நல்ல மகள் செய்ய மாட்டார், இஸ்லாத்துக்கு சம்பந்தமே இல்லாமல் வாழ்வார். இவர் மௌத்தாகிவிட்டால் அவரை பார்வையிடும் போது தலையில் தொப்பி போட்டு வைக்கப்படும், கண்களுக்கு சுர்மா பூசி வைக்கப்படுவது அவரை பார்த்தால் வாழ்க்கை பூரா இபாதத்தோட வாழ்ந்த மாதிரி இருக்கும். இது அல்லாவை ஏமாத்துற மாதிரி இல்லையா, விளக்கம் தரவும் என்று கேட்டுகிறாரு. அதாவது ஒருத்தர் மரணித்து விட்டார் என்று சொன்னா அவரை கஃன் செஞ்சுட்டு தலையில தொப்பியையும் போட்டு வச்சு கண்களுக்கு சுர்மாவும் விட்டு இப்படி ஒரு தோற்றத்துல அவங்க என்ன செய்யறாங்க, ஜனாசாக்களை அலங்கரிச்சு வைக்கிறாங்க. இது வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னா, மலைக்கும் கூட பள்ளிக்கு ஒதுங்காதவர் வாழ்க்கை பூரா பள்ளியோடையே இருந்த மாதிரி ஒரு தோற்றத்தை இது ஏற்படுத்துது. இது நாங்க ஒரு போலியாக செய்யக்கூடிய ஒரு காரியம் இல்லையா, இது அல்லாவை ஏமாத்துற மாதிரி ஒரு காரியம் இல்லையான்னு கேட்கிறாங்க. முதலாவது செய்தி, ரப்புல் ஆலமீனை யாராலும் ஏமாற்ற முடியாது. அல்லாஹ் தாலா ஏமாறுபவன் அல்ல. மாறாக மனிதர்கள் நாங்கள் தான் எங்களுடைய செயற்பாடுகள்ல தவறான செயற்பாடுகளை நாங்க ஈடுபட்டோம்னா நாங்க எங்களையே நாங்க என்ன செய்யறோம், ஏமாத்தி கொள்கிறோம். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாவை மக்கள் ஏமாற்ற பார்ப்பாங்க, ஆனா மக்கள் தான் ஏமாறுவார்கள் என்று பல இடங்கள் அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாவை நம்மளால ஏமாற்ற முடியாது. அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவன், சர்வ வல்லமை மிக்கவன், அனைத்தையும் நுணுக்கமாக தெரிந்து கொள்ளக்கூடியவன் என்பதனால அல்லாவை ஏமாற்ற முடியாது. அப்ப இந்த இந்த காரியத்துல ஈடுபடுறாங்களே, இப்படி ஜனாசா ஒன்றுக்கு தொப்பியை போட்டு சுருமாயிட்டு வைக்கிறாங்களே, இது சரியா என்றதையும் நாங்க பார்க்கணும். மார்க்கத்துல இந்த மாதிரி ஜனாசாக்களை நீங்கள் தொப்பி போட்டு வைக்கணும், கண்கள்ல சுருமாயிட்டு வைக்கணும் என்ற மாதிரி அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொல்லி இருந்தார்கள் என்று சொன்னா அதை கண்டிப்பா நாங்க கடைபிடிக்கணும். ஆனா சொல்லி இருக்கிறாங்களான்னு கேட்டா அப்படி எங்கேயும் சொன்னதாக எந்த ஹதீஸையும் நாங்கள் பார்க்க முடியவில்லை. மாறாக ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழாவது செய்தியா வருது. இதா கஃபன் அஹதுக்கும், உங்களை யாராவது ஒருத்தர் கஃபன் செய்வதாக இருந்தால் அஹாஹு, தனது சகோதரனை, ஃபல் யுஹஸ்ஸின் கஃபனஹு, அவருடைய கஃபனை அழகாக்கி கொள்ளட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப கஃபனை அழகா செய்யணும் என்றாங்க. அழகா செய்யணும் என்று சொன்னா தொப்பியை அணிவிச்சு சுருமாயிட்டு இப்படி செய்யுங்கன்னு சொல்லல. பொதுவாக கஃபனுக்காக வேண்டி வெள்ளை ஆடைகளை பயன்படுத்த சொல்றாங்க, தைக்கப்பட்ட ஆடைகளையும் பயன்படுத்தலாம். வசதியானவர்களாக இருந்தால் அலங்காரம் செய்யப்பட்ட கோடுகள் போடப்பட்ட ஆடைகளையும் ஆடைகள் மூலமாகவும் கஃன் செய்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கமீஸை அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்ற முனாஃபிக்குகளின் தந்தைக்கு கஃன் செய்வதற்காக வேண்டி அவருடைய மகன் கேட்ட நேரத்துல ரசூலா கொடுத்ததா பார்க்கிறோம். ரசூலாவுடைய வேட்டிய தன்னுடைய அன்பு மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்த நேரத்துல ரசூலா கொடுத்திருக்கிறாங்க. இப்ப எதையாவது கொண்டு கஃன் செய்யலாம், அழகா செய்யணும் என்றது இருக்குதே தவிர தொப்பியை அணிவிக்க வேண்டும், சுருமா வேண்டும், இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. ஆனா இப்ப இந்த சகோதரர் என்ன கேட்கிறாருண்டா, இவருக்கு இப்படி செய்ய வைக்கிறாங்களே, இவர் வாழ்க்கையில தொழாத ஒரு ஒருவரா இருப்பாரு, அவர் இந்த நேரத்துல இப்படி ஒரு போலி தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க, இது சரியான்னு கேட்கிறாங்க. அந்த விஷயத்தை பொறுத்த அளவுல ஒருவர் நல்லவராக வாழ்ந்தாலும் கெட்டவராக வாழ்ந்தாலும் முஸ்லிம் சமூகம் என்ற வகையில ஒரு ஜனாசாவுக்கு நாங்க செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்குது. அதுல ஒன்றுதான் அழகா கஃன் செய்யறது. அப்ப யாரா இருந்தாலும் ஒருத்தர் பள்ளிக்கு வராததுனால அவரை கஃன் செய்யாம வைக்கலுமா? கஃபர் செய்யணும் என்று நமக்கு வாழக்கூடிய உயிருடன் வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் எதை கட்டளையா இட்டாங்களோ அதை நாங்க செய்யணுமா இல்லையா? இப்ப செய்யணும். அதுக்காக இல்லாத சட்டத்திட்டங்களை நாங்க செய்யக்கூடாது, இல்லாத விதிமுறைகளை நாங்க நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான் இருக்குதே தவிர கஃன் அழகான முறையில செய்யணும். ஆனா இப்படி காட்டுவதனால, ஒரு தக்குவாதாரியாக ஒரு தோற்றம் காட்டுவதனால அந்த ஜனாசாவுக்கு மறுமையில் அதனூடாக ஃபாய்தா கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா அப்படி நாங்க ஏற்படுத்துற அலங்காரங்களால் அப்படியெல்லாம் ஃபாய்தாக்கள் கிடைக்கும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஏன்னா ரசூலா சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் இறந்து விட்டால் இன்கத்த அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசத்தின், அவரை விட்டு மூன்று காரியங்களை தவிர மற்ற எல்லாம் துண்டிக்கப்பட்டு விடும். இல்லா மின் சதக்கத்தின் ஜாரியா, அவர் செய்கின்ற சதக்கத்துல் ஜாரியா, அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, அவர் பயனுள்ள கல்வியை கற்றுக் கொடுத்திருந்தால் அது அவனுக்கு பயனளிக்கும். அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அவருக்காக துஆ கேட்கக்கூடிய ஒரு சாலியான குழந்தை கேட்கிற துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியா வருது. அப்போ ஒரு மனிதர் மரணித்து விட்டாலே இந்த மூன்றை தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. அப்போ ஒரு கஃன் செய்து நாங்கள் தொப்பியை போட்டு சுருமா இடுவதனால அந்த ஜனாசாவுக்கு மறுமையில ஃபாய்தா கிடைக்குமான்னு கேட்டா அப்படி கிடைக்காது. அவரவர் செய்யறதை வச்சு அமல்கள் தீர்மானிக்கப்படுமே தவிர அவர் மரணித்த பிறகும் அவருக்கு அமல் வரணும் என்று சொன்னா அவர் சதக்கத்துல் ஜாரியா செஞ்சிருக்கணும், அல்லது பயனுள்ள கல்வியை கற்றுக் கொடுத்திருக்கணும், அல்லது அவர் வளர்த்த குழந்தை சாலிகான குழந்தையாக வளர்த்து அந்த குழந்தை அவருக்காக வேண்டி பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இதை தாண்டி மரணித்தவருடைய எல்லா காரியங்களும் துண்டிக்கப்பட்டு விடுவதனால் மரணித்தவரை அலங்கரிச்சு நாங்க வைக்கிறதுனாலயோ, அவரை பத்தி நாங்க நல்லதை பேசுறதுனாலயோ, அவருடைய புகழாரங்களை சொல்வதனாலேயோ, அவர் சமூகத்துக்கு செஞ்ச சேவையை பாராட்டி பேசுவதனாலேயோ அவருடைய அந்தஸ்துக்கள் மறுமையில கூடும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் மார்க்கத்துல இல்ல. அந்த செயலுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதனூடாக அவருக்கு கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் ஒருவர் நல்லவராகவே நாங்கள் உயிர் வாழும் காலத்தில் கண்டிருப்போம். அவர் மரணித்த நேரத்திலும் அவருடைய ஜனாசாவுடைய சில அடையாளங்களை பார்த்து அவருடைய முகம் சிரிச்ச மாதிரி இருக்குது, நல்ல ஒரு உருவத்துல இருக்கிறார், மௌத்தா போன மாதிரியே விளங்குதில்ல, மௌத்தா போன சாயலே விளங்குதில்ல, அந்த அளவுக்கு அழகா இருக்கிறார், ஜீனத்தா இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி சில பேர் ஒரு நல்லடியராக மரணித்து விட்டார் என்றெல்லாம் ஒரு யூகித்து முடிவு செய்து கொள்வார்கள். அப்படி முடிவு செய்வதற்கு எங்க மார்க்கத்துல அனுமதியும் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, உம்மு அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசால வீட்டுல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் ஜனாசா வீட்டுக்கு வராங்க. ஃபகுல்து உம்மு அலா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரஹ்மத்துல்லாஹி அலைக அபஸ் சாயிபி, அபூ சாயிப் அவர்களே, அல்லாஹ் உங்கள் மீது கருணை பொழியட்டும். ஃபஷஹாதத்தி அலைக்க லக்கது அக்ரமக்கல்லாஹ், உங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்றாங்க. பக்கத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா யுத்ரிகி அன்னல்லாஹ கத் அக்ரமஹு, அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று உங்களுக்கு எது அறிவித்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கேட்கிறாங்க. ஒரு ஜனாசா வீட்டுல ஒரு நபி தோழியர், ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்த உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஜனாசாவிலே உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரிந்து விட்டான், உங்களை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்லும் போது ரசூலா கண்டிக்கிறாங்க. சஹாபாக்களா நபித்தோழர்களாக நல்லவர்களாக வாழ்ந்தவர்களுக்கு கூட நாங்கள் அந்த இடத்துல புகழாரம் சொல்லி பாராட்டுற நேரத்துல, அல்லாவே கண்ணியப்படுத்திட்டான்னு சொல்லி சொல்லுகின்ற நேரத்துல, நபித்தோழியர் ஒருவர் சொல்லுகின்ற நேரத்துல ரசூல் அதை கண்டிக்கிறாங்க. அப்ப அவங்க கேட்கிறாங்க, ஃபகுல்து பி அபி அன்த யா ரசூலல்லாஹ் ஃபமை யுக்ரிமுஹுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், இவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தாவிட்டால் யாரை தான் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவது என்று கேட்கிறாங்க. ஏண்டா உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்க்கையில திருமணம் இல்லாம ஒதுங்கி வாழணும் என்றெல்லாம் நினைப்பாங்க. ஆனா ரசூல் அதை கண்டிச்சு அவங்கள திரும்ப திருமண வாழ்க்கையில ஈடுபடணும் என்றெல்லாம் ரசூலா சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு இரையச்சத்தோட பக்தி பரவசமா வாழ்ந்து மௌத்தா போகணும் என்று நினைத்த ஒரு நபித்தோழர், ஹிஜ்ரத் செய்த ஒரு நபித்தோழர், ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு நபித்தோழர். அதனாலதான் கேட்கிறாங்க, பி அபி அந்த யா ரசூலல்லாஹ், எனது தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், ஃபமை யுக்ரிமுஹுல்லாஹ், இவரெல்லாம் கண்ணியப்படுத்தாட்டி வேற யாரதான் அல்லாஹ் கண்ணியப்படுத்த போறான் அப்படின்னு சொல்ற நேரத்துல ரசூலா சொல்றாங்க, ஃபக்கால அம்மா ஹுவ ஃபக்கது ஜாஹுல் யகீன், அவரை பொறுத்தவரையில் அவருக்கு இப்போது யகீன் வந்து விட்டது, மரணம் வந்து விட்டது. வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னி லஅர்ஜு லஹுல் கைர, அவர் விஷயத்திலே நான் நல்லதையே நாடுகிறேன். மௌத்தாயிட்டாரு, நானும் நல்லதே அவர் விஷயத்திலே நாடுகிறேன். வல்லாஹி, ஆனால் அல்லாஹ் மீது சத்தியமாக, மா அத்ரி வ அன ரசூலுல்லாஹ் மா யுஃஅலு பி, நான் அல்லாஹ்வின் தூதராக இருந்தும் மறுமையிலே எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது என்று சொல்கிறார்கள். இந்த செய்தி நாங்க புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணாவது செய்தியா பார்க்கிறோம். அப்ப என்ன நடக்குது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதரா இருந்தும் தனக்கு என்ன மறுமையில நடக்கும் என்று தெரியாது என்றாங்க. அப்படி என்று சொன்னா என்ன அர்த்தம்? யாரையும் பார்த்து, தோற்றத்தை பார்த்து, நிலைமைகளை பார்த்து சொர்க்கவாசி நரகவாசி என்று சொல்ல முடியாது. அல்லாஹ் வஹி மூலம் அறிவித்து கொடுத்தாலே தவிர அல்லாஹ்வின் தூதரே ஒருவரை சொர்க்கவாதி என்று சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது ஒருத்தர் மரணித்து விட்டால் நாங்க அவருக்கு சில டெக்கரேஷன்களை பண்ணி ஒரு தக்குவாதாரி மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினோன்னே, அல்லது அவருடைய புகழாரங்களை நாங்க சொன்ன உடனே அல்லாஹ் அவரை பொரிந்து கொண்டான் என்று நாங்கள் முடிவுக்கு வருவது எப்படி? இதுக்காகத்தானே இந்த மாதிரி வேலை பண்றாங்க. தொப்பியை போட்டு அவர் இந்த நேரம் தொப்பி போட்டு வாழ்க்கையில தொழுது கொண்டே இருந்த மாதிரி காட்டுவதற்கும் சுருமாயிட்டு அவர் இப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த மாதிரி வாழ நினைச்சார் என்ற மாதிரி ஒரு தோற்றத்தை தானே காட்ட பார்க்கிறோம். ஆனால் தொப்பி போட்டு வாழுமாறு அல்லாஹ்வின் தூதர் சொல்லவில்லை. சுர்மா இட்டு கொண்டு இப்படி வாழுங்கன்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டவில்லை. இப்படி இருக்கும்போது மௌத்தா போனவருக்கெல்லாம் இதை ஏற்பாடு செஞ்சு நாங்க அலங்கரிப்பதனால அவருக்கு மறுமையிலே தரஜா கிடைக்கும் என்ற நோக்கத்துல நாங்கள் செய்வோம் என்றால் கண்டிப்பாக அதை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அழகா கஃன் செய்யுங்க. நபிகள் நாயகம் கஃனுக்கு எதை விதிமுறையாக்கினாங்களோ வெள்ளை துணிகளால் அந்த கஃன்களை செய்யுங்க, அல்லது வேறு துணிகள் இருந்தால் அந்த வேறு துணிகளால் கஃன் செய்யுங்க. இந்த கஃனை ரசூலா சொன்ன மாதிரி மூன்று துணிகளால் போர்த்தி செய்யணுமே தவிர தலையையும் சேர்த்துதான் நாங்க கஃன்ல மூடணுமே தவிர தொப்பியை போட்டு சுர்மாவை வச்சு நாங்க வந்து மக்கள் மத்தியில காட்சி பொருளாக்கி அவர் ஒரு தக்குவாதாரியாக காட்டுவதனால் மறுமையில் அதற்கு எந்த ஒரு அந்தஸ்தும் கிடைக்க போவதில்லை. அல்லாஹ் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் அறிந்தவன். அவரவர்கள் செய்த செயற்பாடுகளுக்கு தான் மறுமையிலே அல்லாஹ் தாலா கூலிகளை கொடுப்பானே தவிர இந்த தோற்றங்களை பார்த்து அல்லாஹ் தாலா ஒருபோதும் ஏமாறக்கூடியவன் அல்ல. அல்லாஹ் தாலா யாவற்றையும் அறிந்த சர்வ வல்லமை மிக்க இறைவனாக இருக்கிறான் என்றது நாங்க இந்த மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறத விளங்கி நம்முடைய செயற்பாடுகளை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும்.